முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், திருப்பதி லட்டு சென்னையிலும் கிடைக்கும், எங்கு தெரியுமா? வாங்க பார்க்கலாம். இந்திய அளவில் பிரபலமான திருப்பதி லட்டு சென்னையில் கிடைக்கும் என்றால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஆனால் இதுதான் உண்மை. சென்னையில் திருப்பதி லட்டு எங்கு கிடைக்கும் என்ற வழிகாட்டுதலை எடுத்துரைக்கிறது இந்த பதிவு. ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வழிபடுவது என்றால் பலருக்கும் பிடிக்கும். அதிலும் மலை கோயில்களுக்கு செல்ல பக்தர்கள் அதிக ஆர்வத்துடன் செல்வார்கள். அப்படி பக்தர்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியும் ஆன்மீக திருஸ்தலங்களில் ஒன்றுதான் திருப்பதி மலையில் இருக்கும் வெங்கடாஜலபதி ஆலயம். இந்தியா முழுவதிலும் இருந்து பக்தர்கள் திருப்பதிக்கு வருவதால் தினம்தோறும் இங்கு பக்தர்கள் கூட்டம் அலை மோதும். திருப்பதி மலையே ஒரு சிறப்பு என்றால் இங்கு பிரசாதமாக வழங்கப்படும் லட்டு அதைவிட சிறப்பு. திருப்பதி லட்டு என்றாலே அதற்கு ஒரு தனி சிறப்பு உண்டு. லட்டு பிடிக்காத நபர்கள் கூட திருப்பதி லட்டுவை உண்ணாமல் இருக்க மாட்டார்கள். குறைந்தபட்சம் ஒரு லட்டுவினால் விலை ரூபாய் 50இலிருந்து ஆரம்பமாகும். லட்டுவின் எடைக்கு ஏற்ப இதன் விலை ரூபாய் 100 மற்றும் 200 என்ற அளவில் விற்கப்படுகிறது. திருப்பதிக்கு செல்ல முடியாதவர்கள் அங்கு செல்பவர்களிடம் பணம் கொடுத்து லட்டு வாங்க வாருங்கள் என்று சொல்வதும் உண்டு. திருப்பதி லட்டு வாங்க திருப்பதிக்கே தான் செல்ல வேண்டுமா என்ன? சென்னையில் கூட திருப்பதி லட்டுவை வாங்க முடியும். ஆனால் தினமும் வாங்க முடியாது. வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் மட்டும் திருப்பதி லட்டு கிடைக்கும். இந்த இடம் எங்கு இருக்கிறது என்று உங்கள் மனம் ஆவலோடு கேட்கிறதா? சென்னை தியாகராய நகர் பேருந்து நிலையத்தில் இருந்து, அதாவது சென்னை தியாகராய நகர் பேருந்து நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் திருப்பதியின் கிளை கோயிலான திருமலை திருப்பதி தேவஸ்தானம் பெருமாள் கோயில் உள்ளது. திருப்பதிக்கு செல்ல முடியாத பெருமாள் பக்தர்கள் இங்கு வந்து பெருமாளை வழிபட்டு செல்கின்றனர். புரட்டாசி மாதம் என்றால் இங்கு பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழியும். இத்திருக்கோயிலில்தான் சனிக்கிழமைகளில் மட்டும் திருப்பதி லட்டு வழங்கப்படுகிறது. ஒரு பக்தர்களுக்கு 2 லட்டுகள் மட்டும் ரூபாய் 100க்கு வழங்கப்படுகிறது. இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், திருப்பதி லட்டு சனிக்கிழமையில் காலையில் மட்டுமே கிடைக்கும். மாலையில் சென்றால் கிடைக்காது. சனிக்கிழமை தோறும் ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் மட்டுமே திருப்பதியில் இருந்து இங்கு லட்டுகள் கொண்டு வரப்படுகின்றன. இவை காலியாகும் பட்சத்தில் அதோடு அடுத்த சனிக்கிழமை தான் லட்டு வாங்க முடியும். பக்தர்களே, இது உங்களுக்கு லட்டு போன்ற இனிப்பான தகவல் அல்லவா இது! இனி உங்களுக்கு லட்டு தேவை எனில் சனிக்கிழமை அன்று தவறாமல் சென்னை தியாகராய நகருக்கு சென்று பெருமாளை தரிசித்துவிட்டு சுவையான லட்டுவை வாங்கிக் கொள்ளுங்கள் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.